இந்த உலகம் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கும். நீ யார்? அதற்கு பதில் சொல்ல அவசரம் வேண்டாம். முதலில் உன்னையே கேள். இந்த உலகம் உன்னை திசை திருப்ப முயற்சிக்கும். அவர்கள் பேசுவார்கள், சிரிப்பார்கள், ஒப்பிடுவார்கள். ஆனால் நினைவில் வை, உன் வாழ்க்கை உன் பாதை, உன் கனவு உன் பொறுப்பு. மற்றவர்களை பார்த்து உன் வேகத்தை குறைக்காதே. மற்றவர்களை பார்த்து உன் கனவை சிறிதாக மாற்றாதே. உன் வளர்ச்சிதான் உன் பதில். அனைவருக்கும் உன் திட்டத்தை சொல்ல வேண்டாம். அனைவருக்கும் உன் வலியை விளக்க வேண்டாம். சில நேரங்களில் அமைதிதான் உன் மிகப்பெரிய சக்தி. அமைதியாக உழை, அமைதியாக வளர, அமைதியாக வெல்லு. ஒரு நாள் உன் வெற்றிதான் உன் குரலாக பேசும். நீ நினைக்கிறாயா என்னால் முடியுமா என்று? நீ இங்கே இருக்கிறாய் என்றால் நீ இதுவரை எத்தனை போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்று நினை. அந்த வலிகளை தாங்கிய நீ இந்த கனவை அடைய முடியாதா? உன்னால் முடியும். உன்னால் கண்டிப்பாக முடியும். நம்பிக்கையில்லாத நாள் வந்தாலும் ஒன்று மட்டும் நினை, நீ முயற்சி செய்யாமல் தோற்றதில்லை. வீழ்ச்சி வரும், வலி வரும், தனிமை வரும். ஆனால் நீ சொல்ல வேண்டிய ஒரு வரி, நான் நிறுத்த மாட்டேன். மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, சில நேரம் நின்றாலும் பரவாயில்லை, ஆனால் திரும்பிப் போகாதே. இந்த உலகம் உன்னை நம்பாத நேரத்தில் கூட நீ உன்னை நம்பு. உன் மனசுக்குள் ஒரு குரல் இருக்கும். அது சொல்லும், நீ இதற்காகத்தான் பிறந்தாய். அந்த குரலை கேள், அந்த நம்பிக்கையை பிடித்து நட. இன்று ஒரு ஆரம்பம், புதிய நாளில்லை, புதிய மனநிலை. இன்று நீ எடுத்த முடிவு, நான் என்னை மேம்படுத்துவேன், நான் அமைதியாக உழைப்பேன், நான் என்னை நம்புவேன், நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உலகம் கவனிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாள் உலகமே உன்னை கவனிக்கும். இந்த பயணம் உன்னுடையது, இந்த வெற்றி உன்னுடையது. நம்பு, உழை, அமைதியாக வெல்லு.